ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல வாய்க்கு சுள்ளா பச்சை மிளகா Mandi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தோடு அந்த பச்சை மிளகாவோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் பண்ணிடலாம். சிம்பிளான ரெசிபியும் கூட. வீட்டில் காய் எதுவும் இல்லாதப்போ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்ச அப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா க வெந்தயம் வந்து கரிஞ்சு போயிடும். குழம்புல அந்த வெந்தயத்தோட கசப்பு வந்துடும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் எட்டு பச்சை மிளகாவை லேசாக கீறிட்டு முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே இந்த பச்சை மிளகாவை வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் நிறைய சேர்த்துறாதீங்க, நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கலருக்காக தான் நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடியை நல்லா க்ளோஸ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி கேப் விட்டு மூடிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு குக் பண்ணிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இந்த புளி தண்ணியில் இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு துண்டு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸாக கொடுக்கும். மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காகணும். குழம்பு நல்லா திக்காகி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை இதை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.